தூத்துக்குடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளான திருச்செந்தூர், காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், உடன்குடி உள்ளிட்ட பல இடங்களில் உள்ள முக்கிய சாலைகளில் வெள்ளம் சூழ்ந்திருப்பதால் போக்குவரத்து முற்றிலுமாக முடங்கி இருக்கிறது. இதனால் மாநகர எல்லையின் இருபுறத்திலும் பல கிலோமீட்டர் தூரத்துக்கு ஏராளமான வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. களத்திலிருந்து செய்தியாளர் குமரேசன் இணைகிறார். குமரேசன், அந்த பகுதியின் துயர நிலை என்னவா இருக்கு?
நிச்சயமாக இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தென் மாவட்டங்களில் பெய்த கனமழை, அதாவது வரலாறு காணாத மழையின் காரணமாக தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, அதே போல நெல்லை ஆகிய பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. குறிப்பாக ஒரு ஆண்டில் கொட்ட வேண்டிய அந்த மழையானது ஒரே நாளில் கொட்டி தீர்த்ததின் காரணமாகத்தான் ஏராளமான மழை பெய்தது. இதன் காரணமாக சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கிறது, மின்சார துண்டிப்பு ஏற்பட்டிருக்கிறது. மழைநீரானது அதாவது குடியிருப்பு பகுதியில் சூழ்ந்திருக்கிறது. நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடமானது அதாவது திருச்செந்தூர் செல்லக்கூடிய திருச்செந்தூரிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய ஒரு சாலையாகவும், ஒரு பிரதான சாலையாகவும், துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு சாலையாகவும் இந்த பகுதியில் சாலைகள் முழுமையாக துண்டிக்கப்பட்டதின் காரணமாக நேற்று காலை முதலே இந்த பகுதியில் வாகனங்கள் எதுவும் அனுப்பப்படவில்லை. அந்த வகையில் தான் தற்போது ஏராளமான அதாவது சரக்கு லாரிகள், பல்வேறு பகுதியிலிருந்து வரப்பட்ட சரக்கு லாரிகள், அதே போல வாகனங்களில் வந்த சுற்றுலா பயணிகள் என பல்வேறு தரப்பினரும் இங்கு நேற்று காலையிலிருந்தே இந்த சாலைகளின் இருபுறமும் அவர்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கார்கள். குறிப்பாக சரக்கு லாரிகளை பொறுத்தவரை ஏராளமான அளவில் இங்கு இருபுறம் சாலைகளின் இருபுறமும் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஓட்டுநர்கள், கிளீனர்கள் என அவர் அனைவருமே ஒரு அதாவது சாப்பிட முடியாத தவிக்கும் நிலையில் தான் இருக்கிறார்கள். இந்த வகையில் தான் அதாவது தூத்துக்குடிக்கு செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களுமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஏராளமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது.
ஏ வாப்பா,
இங்கு இருக்கக்கூடியவர்களிடம் கேட்போம். சார், இங்க இந்த கடுமையான மழை பெய்திருக்கு, என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு சார்?
யாரு பேசுறீங்க?
சார், இங்கே பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்க வாகனம் எல்லாமே அடிச்சு போயிடுச்சு சார். மழை பெய்யல சார், இங்கே வெள்ளம் வந்ததுனால வாகனம் ரோட்டில் இருந்த வாகனம், சரக்கு வாகனம் எல்லாமே கவுந்துருச்சு.
டிரைவர் வேற யாரு? டிரைவர்
இங்கே பார்த்தீங்கன்னா ரூம்பு, வீடு ஏகப்பட்ட எல்லாமே முதல் மாடு வரைக்கும் தண்ணி இருக்குது சார்.
தமிழ் தமிழ்
முதல் மாடு வரைக்கும் தண்ணி இருக்குது. யாருக்குமே குடிக்க தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை. இது வரைக்கும் ஒரு சிலர் வந்து கொடுத்துட்ருக்காங்க, அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. போயிட்டுருக்கு சார், அவ்வளோதான்
இல்ல, நீங்க ஏதோ வெள்ளத்துல சிக்கிக்கிட்டீங்கன்றாங்க சொன்னீங்க, எப்படி உங்களை மீட்டாங்க? என்னென்ன எல்லாம் நம்ம வெள்ளத்துல சிக்கி இருக்கு
சார். வாகனம் நிறைய வாகனம், கால்நடைகள் நீங்கள் விஷுவலில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நிறையா வாகனம் வந்து அடிச்சிட்டு போயிருச்சு சார். இந்த ரோட்டில் நிறுத்தி போயிட்டு இருந்த வாகனம் கூட வந்து அடிச்சிட்டு போயிருச்சு சார். அந்த அளவுக்கு வெள்ளம் வந்திருக்கு.
யாராவது லாரி டிரைவர் இருக்காங்கன்னு பாருங்க. Tamil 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 lorry driver.
ஆட்கள் நிறைய ஆட்கள் உள்ளே மாட்டிருக்காங்க. JCB வாகனம் கொண்டு மீட்கப்பட்டிருக்குது. அப்புறம் NDRA வந்தாங்க, போட்டு மூலியமாக மீட்கப்பட்டிருக்கு சார். ஒரு சில ஆட்கள்லாம் மீட்கப்பட்டிருக்காங்க சார்.
இதுல ஏதாவது வாகனங்கள் அடித்து செல்லப்பட்டதா, இல்ல ஆட்கள் ஏதாவது அடித்து செல்லப்பட்டாங்களா? ஆட்கள் எல்லாம் மீட்கப்பட்டாங்களா?
இல்லை சார், ஆட்கள் எல்லாம் மீட்கப்பட்டாங்க சார். வாகனம்லாம் கிட்டத்தட்ட ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து திருநெல்வேலி சாலையில் மட்டும் ஒரு 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் அடித்து செல்லப்பட்டு கவிழ்க்கப்பட்டுள்ளது சார்.
அண்ணா யூடியூப் பண்ண அண்ணா.
இப்ப ஏன் வாகனங்கள்லாம் இங்க நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு? உள்ள ஏதாவது தூத்துக்குடி நகருக்குள்ள ஏதாவது போக முடியாத ஒரு சூழல் இருக்கா
சார்? தண்ணி அங்கங்கே தேங்கிருக்கு சார், அதனால வாகனங்கள் போக முடியல சார். தண்ணி ரோடு வந்து பழுதாச்சு சார். நிறைய இடத்துல ரோடு சாலை வந்து பிடிங்கிருக்கு சார்.
தண்ணி அடிச்சதுனால கொஞ்சம் சாலை பிடுங்கிருக்கு. தண்ணி வந்து அடிச்சதுனால சாலைகள் கொஞ்சம் பிடுங்கிருக்கு. அது சீரமைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய எங்கள் வெஹிக்கிள் நாங்கள் வந்து மேட்டில் நிப்பாட்டியிருக்கோம். ஆனால் பள்ளத்தில் இருக்கிற வண்டி நிறைய முங்கி போச்சு. நிறைய பேருக்கு சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது. இப்போ மற்ற ஊர்லலாம் திருநெல்வேலி, மதுரை சைடெலாம் மழை அடிச்ச ஓவராக மழை அடிச்சதுனால தான் இங்கே அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முத்தையாபுரம் கேம்பவுண்ட் பக்கம் பார்த்தீங்கன்னா ஓவராக லாரியெல்லாம் தண்ணிக்குள்ளேயே முங்கி கிடக்கு. இங்கே உள்ள லோக்கலில் உள்ள ஒரு 4-5 ஜேசிபிக்காரங்க இறக்கப்பட்டு நம்ம மக்கள் எல்லாம் காப்பாற்றிட்டு வராங்க. இன்ன வரைக்கும் வந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டீ தண்ணி கூட கொடுக்கல. நேற்று மேயர் வந்தார். மேயர் வந்து பார்த்துட்டு அவங்களும் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்மளுக்கு இன்னும் 2-3 மணி நேரம் ஆகும். இப்போ திருநெல்வேலி ரோட்டில் ஒரு பாலம் வேறு 100 அடிக்கு உடஞ்சி கிடக்கு. அது சரியானதுக்கப்புறம் தான் எங்கள் வெஹிக்கிள்லாம் போகும். அப்போ வரைக்கும் இங்கே
இப்ப இங்க இருந்து தூத்துக்குடி நகரத்துக்கு போகணும், ஹார்பருக்கு போகணும்னா எவ்வளவு தூரம்?
ஹார்பருக்கு இங்கேருந்து போகணுன்னா 9 கிலோமீட்டர் வரும். அதில் ஒரு 2 கிலோமீட்டர் ரொம்ப டேமேஜாக இருக்குது. அது சரி பண்ணால் தான் போக முடியும்.
ஹார்பருக்கு வண்டி போகுதா?
போவோம், ஆனால் 2 கிலோமீட்டர் ரோடு டேமேஜாக இருக்குது. அது ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் போக முடியும். அப்புறம் இந்த கேஸ் எல்லாம் இருக்குது. நம்ம கேஸ் கம்பெனி பின்னாடி இருக்குது ஃபுல்லாக. அதில் வந்து ஃபுல் லோடு வண்டி இருக்குது. எதுவும் வெளியிலையும் போக முடியல, உள்ளேயும் வர முடியல. அங்கே தான் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நேற்று வரைக்கும் தோல் வரைக்கும் தண்ணி இருந்துச்சு. இன்னைக்கு காலைல எல்லா இடத்துலையும் இறங்கிச்சு. ஆனால் அங்கே இடுப்பு வரைக்கும் தண்ணி இருக்குது. நிறைய லாரிக்காரங்க செட்டு எல்லாமே நாசமாச்சுங்க.
குறிப்பாக 20 மணி நேரம் நேற்று முன்தினம் பெய்த மழையானது 20 மணி நேரம் கனமழையாக அதிகனமழையாக பெய்ததின் காரணமாக காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், ஏரல், ஆத்தூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது என்றே கூறலாம். அந்த வகையில் தான் அதாவது சாலைகள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கிற, மின்சார துண்டிப்பு, அது மட்டுமல்லாமல் குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் தேக்கம், குடியிருப்புகளிலிருந்து அதாவது வீடுகளிலிருந்து வெளியே வர முடியாத நிலை என பல்வேறு வகையில் மக்கள் அல்லல் பட்டுக் கொண்டிருக்கார்கள். இந்த நிலையிலும் மாவட்ட நிர்வாகமானது கடும் முயற்சி எடுத்து மக்களுக்கு உதவிகளை செய்து வருகிறார்கள். குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வெள்ள நிவாரண நிதிகள் அனுப்பப்பட்டு வருகிறது. குறிப்பாக சேலம் மாவட்டத்திலிருந்து வெள்ள நிவாரண பொருட்கள் அனுப்பப்பட்டு அந்த பொருள்களும் தற்போது தூத்துக்குடிக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன. இந்த வகையில் தான் மக்கள் கடுமையான ஒரு பாதிப்புக்கு ஆளாகி இருக்கார்கள்.
தம்பி
நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், குடியிருப்பு பகுதியில் அனைத்துமே தற்போது வரை வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. குறிப்பாக இடுப்பளவு தண்ணீர் அந்த சூழ்ந்திருக்கிறது.
அதெல்லாம் மக்கள் தங்கி இருக்கிற இடம் தான்.
மக்கள் அனைவருமே வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு சூழல் தான் தவித்துக் கொண்டிருக்கார்கள்.
அந்த ஏரியாவில் மொட்டை மாடியில் தான் இருக்காங்க எல்லாருமே.
குறிப்பாக கிட்டத்தட்ட 2 நாட்களாக இந்த மக்கள் கடுமையான ஒரு பாதிப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள். வேற என்னென்ன பாதிப்பு, உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யறாங்களா
உதவியெல்லாம் வருது. ஆனால் சாப்பாடு இன்ன வரைக்கும் எதுவுமே இல்லை. நாங்கள் நேற்று இப்போ கரெக்டாக ஒரு 24 மணி நேரமாக பட்டினியாக கிடக்கும்.
டீ கடை கூட கிடையாது
வந்து சிக்கிட்டோம். ஆனால் சாப்பாடு கிடையாது. சரி கடையில் போய் சாப்பிடலான்னு பார்த்தா அங்கேயும் வழி இல்லை. ரொம்ப எந்த கடையுமே இல்லை. இங்கே 1 கிலோமீட்டர் தேடி போனாலும் இல்லை, இங்கிட்ட 1 கிலோமீட்டர் தேடி போனாலும் வண்டியிலேயே கடந்துட்டு வண்டியிலேயே படுத்து கிடக்கும்.
எல்லா கடையிலுமே தண்ணி உள்ளே போயிடுச்சு.
சார்? நீங்க இதுவரையிலும் இந்த மாதிரி மழையை பார்த்திருக்கீங்களா?
எல்லா கடையிலையும் சேதாரம்
இந்த மாதிரி ஒரு வெள்ளத்தை பார்த்திருக்கீங்களா? இவ்வளவு ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கா?
25 வருஷத்துல இதான் முதல் தடவை
இல்லை சார், நான் 2015 மழை வெள்ளம் வந்தப்போ சென்னையில் இருந்தேன். அப்போ வந்து அங்கே மழை பெஞ்சது சார். இங்கே வெள்ளம் வந்திருக்கு. இங்கே மழை கிடையாது, இது வெள்ளம். எங்கேயோ பெஞ்ச தண்ணி இங்கே வந்து அடிச்சிட்டு வந்துச்சு சார். பயங்கரமான வேகம். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த தண்ணி பாஸ் ஆகும்னு சொல்லலாம். ஒரு நின்றுட்டு இருக்கிற வண்டி கிட்டத்தட்ட ஒரு 15-20 டன் வண்டியை வாகனத்தை வந்து அந்த வெள்ளம் வந்து கவுத்துது.
அப்படியே பிறட்டுது.
அப்போ அந்த வெள்ளத்தோட வேகத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க.
ஆனால் இதான் மொதல் தடவை இந்த மாதிரி தூத்துக்குடிக்கு வந்தது. எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கிற வரைக்கும் இந்த பைபாஸில் இந்த மாதிரி வந்த தண்ணி ஒரு தடவையும் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 25 வருஷமா இந்த பைபாஸில் இருக்கேன். ஒரு தடவை இந்த மாதிரி மழை வந்திருக்கு, தண்ணி போகும். ஆனால் இந்த மாதிரி வெள்ளப்பெருக்கா வந்தது இதான் மொதல் தடவை.
அதாவது 90 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்ததின் காரணமாக தூத்துக்குடி மாவட்டமே தண்ணீரில் மூழ்கி இருக்கிறது என்று கூறலாம். அந்த வகையில் தான் தூத்துக்குடியில் பெய்த மழையின் காரணமாக அதாவது சாலைகள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றன, வெள்ள குடியிருப்புகளில் தண்ணீர் புகுந்திருக்கிறது, மக்கள் வெளியே வர முடியாத நிலை.
ஏப்பா நவரு
மக்களை பாதுகாக்க, மக்களை மீட்டெடுக்க மீட்பு குழுவினர் ஆங்காங்கே இருந்தாலும் கூட அவர்கள் செல்ல முடியாத அந்த பகுதிக்கு சென்று மீட்க முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது.
சாப்பாடு கொண்டு வர சொல்லுங்க.
இதன் காரணமாக மக்களை பொறுத்தவரை அதாவது உணவுக்கு வழி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலை இருக்கின்றது. இன்னும் மக்களை இன்னும் சிலர் இருக்காங்க, இவ்வளவு கேட்போம்.
உதவ முடியல, ஏன்னா செல்லு
சார், நீங்க இந்த பகுதியில் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து முறையா சாப்பாடு வசதி கிடைக்குதா? என்ன மாதிரி பிரச்சனை சார்?
நான் கேஸ் வண்டி ஓட்டுறீங்க, ஹார்பர் போகணும். நேற்று காலையிலேருந்து இருக்கோம். ஒரு டீ கடை கிடையாது, ஒரு சாப்பாடு கிடையாது, எதுவுமே இல்லை. ரொம்ப அவஸ்தைப்பட்டோம் சாப்பாடுக்கு. ஒவ்வொருத்தரும் பிச்சை எடுக்காத குறை. எங்கே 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 யார்கிட்டயாவது யார் வண்டியில இவ்வளவுன்னு இருந்தால் போதும் சாப்பாடு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தோம். நேற்றுலேருந்து இருக்கோம். இப்போ டீ கடை கூட இல்லாமல் இங்கேருந்து நடந்து வந்து பார்க்குறேன், என்ன பொசிஷன், எங்கிட்டாவது ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு. அந்த சூழல் இருக்கு.
அதாவது திருச்செந்தூரிலிருந்து தூத்துக்குடிக்கு செல்லக்கூடிய சாலை இது. இங்கிருந்து தூத்துக்குடி மாநகருக்கு செல்ல வேண்டும் என்றால் 7 கிலோமீட்டர் அளவில் செல்ல வேண்டும். அதே போல ஹார்பர் துறைமுகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் சுமார் 9 கிலோமீட்டர் தூரத்திற்கு செல்ல வேண்டும். இந்த நிலையில் தான் இடைப்பட்ட பகுதியில் இந்த வாகனங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. ஏனென்றால் சாலைகளில் இடுப்பளவு தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. இதனால் சாலைகளில் எங்கு பள்ளம் ஏற்பட்டிருக்கிறது, எங்கு சாலைகள் அடித்து செல்லப்பட்டிருக்கிறது என்ற வகையில் தெரியாத அளவில் இருப்பதால் வாகனங்கள் அனைத்தும் இந்த பகுதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் இங்கு இருக்கக்கூடிய அந்த ஓட்டுநர்களுக்கு உணவு வசதி கிடைக்காத ஒரு நிலை இருக்கிறது. அதே போல வீடுகளில் முடங்கி கிடக்கிற மக்களுக்கும் ஒரு சரியான நிவாரணம் செல்ல முடியாத நிலை இருக்கின்றது.
முக்கியமா யாருக்கும் டவர் கிடைக்கல.
அந்த வகையில் தான் தூத்துக்குடி மாநகர மக்கள், அதே தூத்துக்குடி பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் ஒரு சொல்லொன்னா துயரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள்.
ஓனர் உதவி பண்ணோம்னாலும் அவனுக்கு போன் எடுக்க.
வாகனங்கள் கூட வெள்ள நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு துயர் நிலையில் தூத்துக்குடி தவித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய கள விவரங்களுக்கும் காட்சிகளுக்கும் நன்றி குமரேசன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.